ஹா கைஸ், ஊருக்கு வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எங்கள் குலதெய்வ கோவிலில் வந்து பொங்கல், அதுக்காக தான் ஊருக்கு வந்திருந்தோம். அன்னைக்கு காலையில் நேரமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அன்றைக்கி வந்து தீர்த்தத்துக்கு போகிறது, அதுக்கு தான் எல்லோரும் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து தீர்த்தத்துக்கு கொடுமுடி போய் அங்கேருந்து தீர்த்தம் கொண்டுட்டு வந்து கோயிலில் வந்து விடணும். எங்கள் குலதெய்வ கோவில் பார்த்திங்கன்னா சிவகிரியில் இருக்குது. பொன்காளி அம்மன் கோவில் தான் எங்கள் குலதெய்வ கோவில். அதுக்கு நாங்கள் கொடுமுடி ஊஞ்சலூர், கொடுமுடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஊஞ்சலூரில் தான் போய் அந்த ஆறு காவிரி ஆறில் தான் தீர்த்தமெல்லாம் முத்திரிச்சு கொண்டு வந்து கோவிலில் கொண்டாந்து விடணும். எங்கள் கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர போக மாட்டாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் தீர்த்தம் கொண்டு வந்து கோவிலில் விட்டுக்கலாம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பொங்கல். நாங்கள் வந்து பொங்கலுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்காது. நாங்கள் வெக்கேஷனில் வேறு ஒரு நாள் வந்து பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணிக்குவோம். இப்போ தீர்த்தமெல்லாம் விட்டாச்சு. அங்கேயே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு வந்தாச்சு. நாளைக்கு வேறு வீடியோவில் மீட் பண்ண.